ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்தே உன்னிடம் பேச வேண்டும், அவசர செய்தியை உன்னிடம் தெரிவிக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக காத்திருந்தேன். இது உன் கண்ணில் படும் என்று நான் நிர்ணயித்தும் வைத்திருந்தேன். அதன்படி உன் கண்ணில் பட்டு இக்கணம் நீ கேட்க உள்வந்து விட்டாய். யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டமெல்லாம் இனி உனக்கு கிடைக்கும். உன்னை சுற்றி எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அத்தனைக்கும் உரிய காரணம் இருக்க நீ எதற்கு கலங்குகின்றாய்? அனைத்தையும் இந்த முருகன் நான் அமைத்து மாற்றிவிட மாட்டேனா? நான் போடும் திட்டத்தை நீ அறிய மாட்டாய். ஆனால் முடிவை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். அது உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு நன்மைகள் பல செய்ய உன் இஷ்ட தெய்வமாக நான் உருவெடுத்திருக்கின்றேன். பிறகு எதற்கு வருத்தம்? நீ நிம்மதியாக இரு. என்னுடைய பெயரை மனதிற்குள் தினமும் சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான உன் வாழ்விற்கான பயத்தை விட்டொழித்து விடு. வாழ்க்கையின் மீதான பயம்தான் வாழ்நாட்களை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை என் கரங்களில் நீ ஒப்படைத்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அனைத்தையும் நான் கவனமாக பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் எதுவும் இன்னும் நிறைவேறவில்லை என்று கவலைப்படாதே. தாமதமாகி இருக்கின்றது, அதற்கு காரணம் இருக்கின்றது. ஆனால் கிடைக்க வேண்டியது தப்பாமல் உனக்கு கிடைத்தே தீரும். வலிகளையும் வேதனைகளையும் தற்சமயம் சுமந்து கொண்டிருக்கும் உன்னுடைய மனம் சந்தோஷத்தின் விளிம்பில் ஆனந்தமாய் மகிழப்போவது என்பது உறுதி. எத்தனை நாட்கள் காத்திருப்பது என இயங்கக்கூடிய உன்னுடைய மனம் என்னுடைய அற்புதங்களால் ஆனந்தம் அடையும். ஓங்கி வளர்ந்து நிற்கக்கூடிய மரமானது தன்னை தேடி வருபவர்களுக்கு நிழலை தந்து இலை பாற்றுவதைப் போல என்னுடைய கரமானது என்னை தேடி வந்த பக்தர்களுக்கு அருளினையும் ஆசையினையும் தந்து வாழ்வில் மிக பெரிய அளவில் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நிச்சயம் பெற செய்யும். உன்னுடைய மனமானது நிம்மதியை பெற வேண்டுமானால், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால், அந்த மனதிற்குள் நீ சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிறரை பற்றிய எண்ணங்களை முதலில் களைந்துவிடு. உன் வாழ்வின் பக்கம் உன்னுடைய முழு கவனத்தை நீ செலுத்தும்படியாக பார்த்துக்கொள். பிறருடைய பங்கு உன் வாழ்வில் பெருமளவு தேவைப்பட்டாலும் பிறரை சார்ந்தே உன் வாழ்வு எப்பொழுதும் இருந்துவிடக்கூடாது. யாரையும் எதற்கும் அதிகம் எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் உன் வாழ்விற்கு நல்லது. எதிர்பார்த்து ஏமாற்றத்தை கொடுப்பதை விட நீ உன்னை நம்புவது சிறந்தது.
என் அன்பு குழந்தையே, நிம்மதி அடைவதற்கு எது வழியோ அதை தான் பார்க்க வேண்டுமே தவிர நிலை குலைந்து போவதற்கு வழியை தேடக்கூடாது. நீ பட்ட ஏமாற்றங்களும் நீ சந்தித்த அவமானங்களும் நீ அதிக எதிர்பார்ப்பை பிறர் மீது வைத்ததால் தானே ஏற்பட்டிருக்கின்றது. எப்பொழுதும் உனக்குள் இருக்கக்கூடிய திறமையை நீ முழுமையாக நம்பியும் இந்த முருகனை முழுமையாக நம்பியும் உன்னுடைய செயல்பாட்டில் இறங்கினால் அது வெற்றியை தான் உனக்கு பெற்றுத்தரும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதையும் அதிகமாக கொடுத்து துன்பத்தை சம்பாதித்து கொள்ளாதே. அன்பை அதிக அளவில் பொழிந்து பொழிந்து கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைத்து நீ ஏமாந்ததுதானே மிச்சம். இனிமேல் எதையும் அளவாக கொடுத்து அளவாக பெற்றுக்கொண்டால் வாழ்க்கை நலமானதாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் நிகழ்த்தக்கூடிய நேரம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.